இலங்கையில் தமிழ் மொழி புறக்கணிக்கப்படுகின்றதா? யாருக்கும் அடிபணிய மாட்டேன். நான் ஒருவரையும் பாதுகாக்க போவதும் இல்லை, எனக்கு பாதுகாக்க வேண்டிய தேவையும் இல்லை. காரணம் என்னன்னா இந்த
நாட்டப்படும் நீதி சமன் என்ற விடயம் இங்கு போய் ஒரு நாட்டின் ஜனாதிபதி கலந்த இடத்திலேயே சரியான மொழிபெயர்ப்பு வழங்கப்படாவிட்டால் எவ்வாறு நகரசபையில் இருக்கிற மொழிபெயர்ப்பு? 12 நபர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் கூறினாலும் ஒரு உயிரை பறிப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை.
உரிமை இல்லை. ஆர்ப்பாட்டத்திற்கு காரணமானவர்கள் இன்னும் ஆட்சி பீடத்தில் தான் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிரான தீர்ப்போ இல்லை நீதியோ எப்பொழுது நிலைநாட்டப்பட போகின்றது?
வணக்கம் வினோயன், என்ன கதை இலங்கையில் என்ன நடக்கு?
வணக்கம் மொயின்ராஜ். இலங்கையில் தமிழ் மொழி புறக்கணிக்கப்படுகின்றதா என்ற ஒரு நிகழ்வு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது.
ஏன் அப்படி சொல்றீங்க? என்ன நடந்தது?
ஏன்னா நேற்றைய தினம் ஜனாதிபதி கலந்து கொண்ட கூட்டத்தில் தான் இப்படியான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது.
நேற்றைய தினம் நாடு முழுவதும் ஒன்றாக என்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் ஒரு போதை ஒழிப்பு அல்லது போதை ஒழிப்பு திட்டத்தின் ஒரு வைபவத்தில் கலந்து கொள்வதற்காக மலையகம் சென்றிருந்தார் ஜனாதிபதி அவர்கள்.
வைபவம்
சென்று அங்கு நிறைய விடயங்கள் செய்திருக்கிறார், நல்ல காரியங்கள் செஞ்சிருக்கிறார். தோட்ட தொழிலாளர்களை சந்தித்து நேராக எந்த ஒரு ஜனாதிபதியும் செய்யாத செயல்களை எல்லாம் செய்திருக்கிறார், நல்ல விடயம்.
செயலெல்லாம் நேற்று
அதே நேரத்தில் வந்து 1750 ரூபாய் அந்த சம்பள உயர்வு தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவும் ஒரு நல்ல விடயம். அதுக்காக அவருக்கு மாலைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டு பரிசுகள் எல்லாம் கொடுக்கப்பட்டு வரவேற்கப்பட்டிருந்தார். அப்ப இதுவும் ஒரு நல்ல விடயம், வரவேற்கக்கூடிய விடயம். என்றால் யாருமே இந்த சம்பள உயர்வை சொன்ன மாதிரி செய்தது இல்லை. ஆனால் மறுபுறத்தில் இன்னொருவர் வந்து இவர்கள் ஏமாற்றுகிறார்கள் என்று ஒருவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். யார்?
ஜீவன் தொண்டமான் அவர்கள் தான் அவர்களுக்கான அந்த கொழுந்திற்கான எடை எவ்வாறு கணிக்கப்படுகின்றது என்ற ஒரு கேள்வியை எழுப்பி தான் இவர்
இவர்கள் சம்பளத்தை கூட்டினார்கள். அந்த கொம்பனி ஓனர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த கொழுந்து பறிப்பதற்கான எடையை அவர்கள் கூட்டிவிட்டார்கள்.
அவர்கள் கூட்டியிருக்காங்க.
அப்ப இதையும் நீங்கள் கட்டுப்படுத்தினால்தான் இது சரியான முறையாக இயங்கும், எல்லாட்டிக்கும் ஒரு ஏமாத்து வேலை என்ற ரீதியில அவர் தன் சார்பில் கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார். யார்? ஈமன் தொண்டமான்.
ஜீவன் தொண்டமான் இப்படியான கருத்துக்கள் தனிப்பட்ட ரீதியாக இருக்கும்போது இங்கு தமிழ் மொழி எங்கு புறக்கணிக்கப்பட்டது என்ற ஒரு கேள்வி இருக்கு. இந்த
உண்மையிலேயே ஜனாதிபதி அங்கு போய் நிறைய விடயங்களை கதைத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், உண்மை நீதி நீதி நிலைநாட்டப்படும், நீதி அனைவருக்கும் சமன் என்பதனை உணரும் தருணம் 2026 என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.
நீதி 26ஆம் ஆண்டு
அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். என்ன
என்னன்னா, இந்த நான் ஒருவருக்கும் அடிபணிய மாட்டேன், நான் ஒருவரையும் பாதுகாக்க போவதும் இல்லை, எனக்கு பாதுகாக்க வேண்டிய தேவையும் இல்லை. காரணம் என்னன்னா, இந்த ஒரு போதைப் பொருள் வர்த்தகர்களோடையும் நான் தொடர்பில் இல்லை, அதன்படி நான் அவர்களை பாதுகாக்க வேண்டிய தேவையில்லை.
அவர் என்ன சொல்லியிருக்கிறார்டா, எந்த ஒரு போதைப் பொருள் வியாபாரிகளும் இல்லை, நாங்கெல்லாம் உள்ள தூக்கி போட்டுட்டோமோ அழிச்சிட்டோமோ என்ற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்.
இல்லை
அது ஒரு நல்ல விடயம், அப்படி செய்திருந்தால் நல்ல விடயம்.
இப்படி ஒரு
இந்த இடத்துல தான் இந்த தமிழ் மொழி பெயர்ப்பு எப்படி இருந்தது என்பது வந்து கேள்விக்குரிய ஒரு விடயம். நீதி நிலைநாட்டப்படும், நீதி சமன் என்ற விடயம் இங்கு பொய்த்து போகிறது. அவர் கூறிக்கொண்டிருக்கும் போதே பொய்த்து போனதா என்றதான் இங்கு கவனிக்கக்கூடிய ஒரு விடயம்.
நிச்சயம். ஏன் நாங்கள் இதை குறிப்பிட வாரோம் என்றால், நாங்கள் மட்டுமில்லை, சமூக வலைத்தளங்களையும் குறிப்பிடப்பட்டு கொண்டிருந்த விஷயம்தான். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஜனாதிபதியின் கூட்டத்தின் உரையின் போது அதுக்கு பதிலாக வழங்கப்பட்ட தமிழ் மொழிபெயர்ப்புக்கு சரியாக அமைந்ததா என்ற ஒரு கேள்வி இருக்கு.
உரையின் போது மொழிபெயர்ப்பு
இங்கே தமிழ் மொழிபெயர்ப்பு சரியாக அமையாததால அதிகப்படியான குளறுபடிகள் இடம்பெற்றிருந்த அந்த கூட்டத்தில் அதிலே வந்து சரியான
தமிழை கொல்லாதீங்க என்ற மாதிரி, தமிழை நீங்க பேசாம நீங்க சிங்களத்திலே கதைச்சிட்டு போயிருக்கலாம் என்ற மாதிரி தான் அங்கே இருக்கிற மக்கள் கருதினார்களாக செய்திகள் வெளிவந்து காணப்படுகிறது.
ஒரு கருத்து
இந்த மொழிபெயர்ப்பு சரியான முறையில அங்கு வழங்கப்படவில்லை. 30 வருட கால யுத்தம் நடைபெற்றிருக்கிறது. இலங்கை சுதந்திரம் அடைஞ்ச எத்தனை வருடம்? 78 வருடம் ஆகிவிட்டது.
78 வருடம் ஆகின்றது.
இன்னுமே இரண்டாம் தர மக்கள் வாழ்கின்ற, அதாவது சிறுபான்மை மக்கள் வாழ்கின்ற இந்த தமிழ் பேசுவோர் லட்சக்கணக்கில் இருக்கிற இந்த இலங்கை திருநாட்டில் இன்னுமே இந்த தமிழ் மொழிக்கான அந்தஸ்து வழங்கப்படவில்லை என்பதனை ஒரு எடுத்துக்காட்டு தான் இது.
இது நிச்சயமாக இதில் இன்னொரு விடயம் பார்க்கணும். அதிகப்படியான மக்கள் அங்கு குழுமி இருந்தவர்கள் தமிழ் மக்கள். இப்படியான தமிழ் மக்களுக்கு இடையிலான ஒரு கூட்டம் ஒழுங்குபடுத்தப்படுகின்ற என்றால் அவர்களுக்கு சரியான மொழிபெயர்ப்பை வழங்க வேண்டியது அங்கு கூட்டத்தை நடத்த வந்திருந்தவர்கள்
உண்மையிலேயே அரசகர்ம மொழிகளில் ஒன்று தமிழ்.
தமிழ்.
தமிழ் சிங்களம் தமிழ் தான் அரசகர்ம மொழி.
நிச்சயமா.
அப்ப எந்த ஒரு அரச நிகழ்விலேயும் தமிழ் மொழிபெயர்ப்பு அல்லது சிங்கள மொழிபெயர்ப்பு அவசியமான ஒன்று. ஆனால் அந்த காலகாலமாகவே இந்த தமிழ் மொழிபெயர்ப்பு வந்து இந்த அரச விழாக்களில் புறக்கணிக்கப்பட்டு தான் வருகிறது என்பது அவதானிக்கும்.
இதில் நிச்சயமாக நேற்றைய தினம் மட்டுமில்லை, கடந்த காலப்பகுதியில் வவுனியாவில் நடைபெற்ற கூட்டங்கள்லையும் சரி, அண்மையில் வவுனியாவில் இடம்பெற்ற கூட்டங்களையும் சரி, தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஒரு பெண்மணி தமிழ் மொழி புறக்கணிக்கப்படுகின்றதாக ஊடகங்கள் வாயிலாக பாரிய ஒரு குற்றத்தை சுமத்தியிருந்தது இங்கே ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம்.
அண்மையில நாங்க இங்க வடக்குல இருக்கிற ஒரு நகர சபையில தமிழ் மொழி புறக்கணிக்கப்படுகிறது என்று கதைத்துக் கொண்டிருக்கிற ஒரு நாட்டின் ஜனாதிபதி கலந்த இடத்திலேயே சரியான மொழிபெயர்ப்பு வழங்கப்படாவிட்டால் எவ்வாறு நகரசபையில இருக்கிற மொழிபெயர்ப்பு வழங்கப்படும் என்ற ஒரு கேள்விதான் இங்கு எழுகிறது.
நிச்சயமா
அப்ப வெறும் பேச்சுக்குத்தான் அந்த தமிழ் நாடு முழுவதும் ஒன்றாக என்ற ஒரு சொற்கள் பயன்படுத்தப்படுகிறதா என்ற ஒரு சந்தேகம் தற்காலத்தில் எழுந்து வருகிறது.
இதை தவிர்த்து நிச்சயமா இதை அடுத்து வேற என்ன செய்தி பார்க்க போகிறோம் இன்றைக்கு?
தற்காலம் இல்லை, நீண்ட காலமாவே. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் பார்க்கணும். நேற்றைய தினம் 12ஆம் தேதி 12 நபர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது.
நேற்றைய தினம் 12 நபர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுது. இது என்ன காரணத்துக்காக கடந்த காலத்தில் இடம்பெற்ற அறகலைய போராட்டத்தின் போது கொல்லப்பட்ட பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துகோரல மற்றும் ஜெயந்த குணவர்த்தன என்ற அவரது மெய்க்காப்பாளர் போன்றவர்கள் கொலை சம்பந்தமாக வழங்கப்பட்ட தீர்ப்பாகத்தான் இந்த தீர்ப்பு அமைந்திருந்தது.
அவருடைய மேய்காப்பாளர். உண்மையிலேயே அந்த அரகல போராட்டம் அமைதியான வழியில் நடைபெற்று வந்திருந்தது. பிற்பட்ட காலங்களில் அந்த ஆளும் தரப்பினால் ஏவப்பட்ட சில பேர் அல்லது அவர் குண்டர்கள் சென்று அந்த அமைதி வழியில் நடைபெற்ற போராட்டத்திலே தாக்குதலை மேற்கொண்டார்.
சில குண்டர்கள் என்றே சொல்லலாம்.
அப்ப இதுக்கு கொந்தளித்த போராட்டக்காரர்களும் பதில் தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். அப்ப இந்த நேரத்தில் தான் அலரி மாளிகையிலிருந்து ஒரு அறிவித்தல் வருது. யாருக்கெண்டா இறந்த அந்த
அத்துகோரல மற்றும் பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு
நீங்க அலரி மாளிகை வாங்க ஒரு விசேட கூட்டம் நடைபெற்றது. அங்கே நடந்து திருப்பி தன்னுடைய சொந்த இடத்துக்கு போகிற வழியில் அந்த போராட்டக்காரர்கள் அவரை சூழ்ந்து கொள்கிறார்கள். அப்ப அந்த இடத்துல உண்மையிலேயே நீதி, உரிமைகள், மனிதநேயம் எல்லாம் செத்து போன அந்த இடத்துல அவர் கொலை செய்யப்படுகிறார்.
போராட்டக்காரர் அவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். நிச்சயமாக இதில் இன்னொரு விடயத்தை பார்க்கணும். அவர் தனது சொந்த ஊரான சொந்த மாவட்டமான பொலனறுவைக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் வேளையில் நிட்டம்பு என்ற இடத்துல வச்சு தான் இந்த துக்ககரமான சம்பவம் நிகழ்கிறது. வந்து இதில் இந்த போராட்டக்காரர்கள் இந்த வழிமறித்த நேரம், இந்த அவரது வாகனத்தை வழிமறித்த நேரம் அவரது மெய்ப்பாதுகாவலர் அவர்களை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கிறார். இதன் போது கொந்தளித்திருக்கிறார்கள் அந்த அங்கு ஆர்ப்பாட்டக்காரர்களும் சரி, அதன் போது அதில் இடையிலே வந்த பொதுமக்களாக இருந்தாலும் சரி, கொந்தளித்த சந்தர்ப்பத்தில் இப்போ இந்த துக்கமான சம்பவம் இடம்பெற்றிருக்க மோகின்.
ஆயிரம் காரணம் கூறினாலும் ஒரு உயிரை பறிப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை.
உரிமை இல்லை.
ஆயிரம் காரணம் கூறினாலும் ஆனாலும் இந்த தீர்ப்பு சார்ந்த பல்வேறுபட்டவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக அந்த பெரமுன சார்பிலான கட்சி உறுப்பினர்கள் வந்து நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது, சமத்துவம் போன்ற விடயங்களுக்கு குறிப்பிட்டு வருகிறார்கள் என்பது காணப்படுகிறது.
காணப்படுற சந்தர்ப்பத்தில் மேலதிகமாக இன்னும் ஒரு குற்றம் சாட்டப்படுகின்றது பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர்களால். இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவர்கள் வந்து சரி, இவர்களை நீங்க குற்றம் சுமத்திட்டீங்க, இவர்களுக்கான தண்டனையும் வழங்கப்பட்டு விட்டது. ஆனால் இவர்களை தூண்டிவிட்டவர்கள், இவர்கள் அதாவது வந்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காரணமானவர்கள் இன்னும் ஆட்சி பீடத்தில் தான் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிரான தீர்ப்போ இல்லை நீதியோ எப்பொழுது நிலைவாட்டப்பட போகின்றது என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். என்ன
யார் அதை கூறியிருக்கிறாண்டா? காரியவசம். யார் அந்த காரியவசம்?
பொதுச் செயலாளர்
பொதுச் செயலாளர், பெரமுன பொதுச் செயலாளர் அவர் தெரிவித்திருக்கிறார். அவர் எப்பயுமே இந்த இப்படியான பவுடிகள் நிறைய பவுடிகள் விடுவார்கள். ஏனென்றால் உண்மையிலேயே அமைதி வழியில் காணப்பட்ட ஒரு போராட்டம் வன்முறையாக மாற்றப்படுகிறது. வன்முறை நிமித்தம் பல்வேறுபட்ட அசம்பாவித தன்மைகள் இடம்பெற்றது என்பது யாரும் அறிந்த உண்மை.
இடம்பெற்றிருந்தது,
ஆனால் இது பல்வேறுபட்டவர்கள் குறிப்பிட்ட காரணங்கள் என்னென்று பார்த்தால், என்னுமே அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறுபட்ட இடங்களில் துன்புறுத்தப்பட்டார்கள். அவர்களுக்கான இன்னும் நீதி வழங்கப்படவில்லை. இந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் இன்றைய அரசாங்கம் ஆட்சி அமைத்தது.
ஆட்சி அமைத்தது.
ஆனால் ஆட்சி அமைத்த பிறகும் இந்த போராட்டம் அமைதி வழியில் நடைபெற்ற போராட்டத்தை குழப்புவதற்காக மேற்கொள்ளப்பட்ட அந்த திட்டங்கள் மற்ற செயற்பாடுகளுக்கு எதிராக இன்னுமே இவர்கள் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கவில்லை, இந்த அரசாங்கம் எடுக்கவில்லை என்று அவர்கள் மீதும் ஒரு பாரிய ஒரு விமர்சனம் எழுந்த வண்ணமே காணப்படுகிறது. பார்ப்போம் இந்த விடயங்கள் எவ்வாறு செல்ல போகிறது என்பதனை.
நிச்சயமா இதோட காணொலியில மேலே பார்க்கணும்னா என்ன செய்யணும்?
யாழ்றா பொலிட்டிக்ஸ் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.